இந்தியா முழுக்க ஓடிய ஒரு பெரிய நதி இப்போ எங்க இருக்குன்னே தெரியல. இந்திய வரலாற்றுல கங்கை, யமுனை மட்டும் இல்ல, மூன்றாவதா ஒரு புனித நதியும் இருந்துச்சு. அதுதான் சரஸ்வதி நதி. 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான், ஹரியானா, பாகிஸ்தான் வரையும் ஓடின ஒரு பெரிய நதி. ஆனா இப்போ எங்க? நதி முழுக்க மறைஞ்சு போயிடுச்சு. 2000க்கு அப்புறமா ISRO satellite photos எல்லாம் பார்த்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் ஷாக் ஆனாங்க. ஏன்னா டெசர்ட்டுக்கு அடியில, பாலைவனத்துக்கு அடியில ஒரு 300 மீட்டர்ல அளவுல மிகப்பெரிய ஆற்றுப்படுகை காணப்பட்டுச்சு. அதுதான் சரஸ்வதி நதி ஓடின பாதை அப்படின்னு சொன்னாங்க. சரஸ்வதி நதி எங்க போச்சு? இதோடைய ஓரத்துல 1200க்கும் அதிகமான ஏன்ஷியன்ட் செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்தியாவுடைய பழமையான நாகரிகமாகவும் பார்க்கப்படுது. சரஸ்வதி நதி இல்லாததுனால நம்மளுடைய பெரிய நாகரிகத்தையே நம்ம பார்க்க தவறிட்டோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து காலநிலை மாற்றம் காரணமா இந்த நதி வறண்டு போயிருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இது கற்பனை கிடையாது அப்படின்னு ப்ரூவும் பண்ணியிருக்காங்க.